இலங்கை Dehiwala மிருக காட்சி சாலைக்கு நான் வந்திருக்கின்றேன். நீண்ட நாளைக்கு பிறகு மிருக காட்சி சாலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த மிருக காட்சி சாலைக்கு ஒரு சிறிய வரலாறும் உண்டு. அந்த காலத்திலே சிங்கள மன்னர்கள் அதுபோன்று ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த போது காட்டு விலங்குகளை செல்ல பிராணிகளாக சேர்த்து வளர்த்து இருக்கின்றார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நடைபெற்றிருக்கிறது. பிறகு இலங்கையின் தேசிய விலங்கியல் தோட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் இந்த Zoological garden எனக்கூடிய இந்த Zoo ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த பரந்த நிலப்பரப்பிலே இங்கே பல வகையான விலங்குகள் மற்றும் பறவைகள் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மிருக காட்சி சாலை விலங்குகள் பறவைகளுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய இடமாகவும் மற்றும் நலன்புரி விடயங்கள் விடயத்திலும் கவனம் செலுத்துகிறது விலங்குகள் பறவைகளுக்கு. அதுபோன்று கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றது. இந்த நிலையிலே Dehiwala மிருக காட்சி சாலைக்கு போய் இங்குள்ள பறவைகள், விலங்குகள் மற்றும் விலங்கினங்களை பார்வையிடலாம். வாருங்கள். பல வகையான உயிரினங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. தெற்காசியாவிலேயே ஒரு சிறந்த மிருக காட்சி சாலையாக எமது மிருக காட்சி சாலை இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் தான் இது அரசாங்கத்தினால் நிறுவப்பட்டிருக்கின்றது. தற்போது பார்வையிட்டும் பாடசாலை மாணவர்களுக்கு விசேடமாக இங்கே பல்வேறு உயிரினங்கள் தொடர்பான அறிவை பெறக்கூடியதாக இருக்கும். பாடசாலை மாணவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் பார்வைதற்க பார்வையிடுவதற்கான வாய்ப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. இனி மிருக காட்சி சாலையிலிருந்து நான் வெளியேறும் நேரம். பார்வையிட்ட அனைவருக்கும் நன்றி.